ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் GK. மணி மேட்டூரில் நின்றாலும் சரி, பெண்ணாகரத்தில் நின்றாலும் சரி, அந்த GK. மணியை ஓட ஓட விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றோம்.
சொல்லி இன்னைக்கு இந்த கட்சியில தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தலைவராக இருந்துவிட்டு எட்டு முறை பாட்டாளி மக்கள் கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்து நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியில, நான்கு முறை நாடாளுமன்ற வேட்பாளராக இந்த கட்சியில போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. இவ்வளவும் செஞ்சு இந்த கட்சியில இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில பல சுகங்களை அனுபவித்து விட்டு இன்றைக்கு இந்த கட்சியை ரெண்டாக உடைப்பதற்கான முழு வேலை இன்றைக்கு இந்த மேட்டூர்ல இருக்கின்ற அந்த கௌரவம் என்ற அந்த பட்டத்தை பெற்றுக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி எட்டு ஆண்டு காலம் இந்த கட்சியில இவ்வளவு அனுபவித்து விட்டு எந்த கட்சியில யாராவது தலைவர் பொறுப்பிலிருந்து போன பிறகு கௌரவங்கிற பட்டத்தை கொடுத்து தலைவர் யாராவது கொடுத்திருக்கிறாங்களா? இன்றைக்கு ஐயா அவர்களை முழுமையாக கைவசம் வைத்துக் கொண்டு அண்ணன் அன்புமணி அவர்களை மனதை இன்றைக்கு உடைக்கின்ற சூழலில் இந்த கௌரவம் என்ற அந்த பட்டத்தை எடுத்துக்கொண்டு இந்த மேட்டூர்ல எம்எல்ஏ ஆகி மட்டுமல்ல, இன்றைக்கு பல நூறு கோடி சொத்தை இன்றைக்கு இந்த மக்களை இன்றைக்கு பிரித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் மட்டும் இல்ல, இப்ப இவரு போய் ஒரு மகனுக்கு ஒரு பதவி வாங்கி கொடுத்திருக்கிறார். என்ன நியாயம் இது? பாட்டாளி மக்கள் கட்சி உங்க அப்பா வீட்டு சொத்தா? நூத்துக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஜெயிலுக்கு சென்று நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த கட்சிக்காக உயிரை விட்டு சிறை சென்று இன்றைக்கு இந்த இயக்கத்தை வளர்த்திருக்கிறாங்க. உங்க குடும்பத்துக்கான கட்சி இல்ல இது. ஐயாவை நீங்க ஏமாத்தலாம், ஆனா முன்னாடி பாட்டாளி மக்கள் தலைவர் அந்த அன்புமணியை நீங்க ஏமாத்த முடியாது. அவர் அடையாளம் காட்டிட்டார் யாருங்கிறத. அதனால நீங்க தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் செய்த துரோகம் போதும். இந்த மண் உங்களை மன்னிக்காது. எங்க போனாலும் நல்ல முறையில் நாம் இருக்கணும். அதை மனதில் வைத்துக் கொண்டு இதுக்கு மேலாவது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்துக்கும் நீங்கள் துரோகம் செய்யாமல் நடந்து கொள்ளுங்கள் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு நேரத்தை ஆரம்பிக்கிறது நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அண்ணன் பேசுவாரு. அண்ணன் எந்த நோக்கத்துக்கு வந்தாரு, மேட்டூர் மக்களுக்கும் சேலம் மாவட்ட மக்களுக்கும் எதிர்கால திட்டத்தை பத்தி பேச போறாரு. நான் சுருக்கமா அஞ்சு நிமிஷத்தை பத்தி பேச போறோம். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினராக எனக்கு எனக்கு சீட்டு கொடுத்து வெற்றி பெற செய்த என் உயிரின மேலான தெய்வம் அண்ணன் அன்புமணி அவர்கள். அவரு வெற்றி பெற்ற அடுத்த நாள்ல கூப்பிட்டு மேட்டூருக்கு சட்டமன்றத்தில் என்னென்ன பேசணும், ஏழை மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு உத்தரவு போட்டாரு. அவரு செஞ்சதை சொன்னாரு. நூத்தி எட்டு கொடுத்தாரு. நம்ம தொப்பூர் டு பவானி ரோடு போட்டாரு. மேச்சேரிக்கு பத்து படுக்கை கொண்ட தரம் உயர்த்தினாரு. உபரிநீர் திட்டத்துல சதாசிவம் கோடூருக்கு தண்ணி வரல, இங்க இருந்து சங்ககிரிக்கு தண்ணி எடுத்துட்டு போறாங்க, எடப்பாடிக்கு எடுத்துட்டு போறாங்க.
கோணூர் மக்களுக்கு தண்ணி இல்ல, நீ போராடு, இல்லைன்னா நான் வரேன்னு சொன்னாரு. ஆத்துல குதிக்க சொன்னாரு, குதிச்சேன். இன்னைக்கு தண்ணி வந்தது. கோணூர் கிராமத்திற்கு மூணு கோடி ரூபாய் திட்டத்தில் காவேரி தந்த நாயகன் நம்மளுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள். ஏப்பா பஸ் ஸ்டாண்ட்ல சட்டமன்றத்தில் பேசுமானாரு, பஸ் ஸ்டாண்ட் பேசணும், ஆறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. பாலமலைக்கு ரோடுல பேசுன்னு சொன்னாரு, எங்களை கூட்டிட்டு போனாரு. மூணு எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ வந்து மாலை போட்டாங்க. மூணு எம்எல்ஏ டெல்லி கூட்டு போனாரு. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சர் கூட்டு போனார் மூணு எம்எல்ஏவை. ஒரு எம்எல்ஏவை மாலை போட்டாங்க, சேலம் மேற்கு எம்எல்ஏவை மாலை போட்டாங்க. அவரு சொல்றாரு, மேட்டூர் எம்எல்ஏ நான் தான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்றாரு. சின்னையா அவரை பத்தி பேசாதயா, அது ஒரு மேடை, புனிதமான மேடையில் அதை பத்தி பேசாதன்னு சொன்னாரு. வளர்த்தி தாய் மாதிரி வளர்த்தி படிக்க வச்சு சோறு போட்டு வண்டியை கொடுத்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து சேலம் மேற்கு மாவட்டத்தில் எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாலும் உலக நாடே பாராட்டுது. இவரை பத்தி பேசலாமா? உலக நாடு பாராட்டுது. ஏற்கனவே கார்த்தி பேச வேண்டாம், ஐயா கிட்ட போய் கூப்பிட்டு பேசுறது அவருக்கு எதுவுமே புரியல. இவங்க பேசி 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 அவரை திசை மாத்தி இன்னைக்கு அண்ணன் அன்புமணி அவர்களை தமிழ்நாட்டில் வலுவான இயக்கமாக மாத்திட்டாங்க. அவங்க தான் மாத்தினாங்க. தமிழ்நாட்டில் ஒரு வலுவான இயக்கம் நடத்துற தலைவர் யாருன்னு சொன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் தான். பேசாம இருந்தவரை, சொல்லி கேட்கிறவரை இன்னைக்கு ஒதுக்கி திரும்ப இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டை எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பத்தாயிரம் பேருங்க. நேற்று அந்தியூர்ல ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர். ஆக சேலம் மாவட்டம் எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். எதிர்காலம் இவ்வளவுதான். இன்னும் பத்து நாளில் கூட்டணி பேச போறாரு. அந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக போறாரு. அதுவும் எந்த மாதிரி கூட்டணி? அமைச்சரவையில் அமைச்சரவையில் பங்கு பெறுகின்ற கூட்டணி.
அது நான் பேசிக்கிறேன்.
அதனால அவர் நிறைய பேச போறாரு. மேட்டூருக்கு எட்நூறு கோடி திட்டத்தை வாங்குறதுக்கு பின்னாடி இருந்து பேசி பேசி தலைமை செயலாளரிடம் பேசி இவ்வளவு திட்டத்தையும் எங்களை பேச வைத்து ஆலோசனை சொல்லி மேட்டூர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை எட்நூறு கோடி திட்டத்தை உயர்த்திய பெருமை வாழ வச்ச தெய்வம் அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு உண்டு. ஆகவே தயவு செய்து சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்போடு கேட்கக்கூடாது, அதிகாரத்தோடு கேட்கிற. நீமே எங்கேயாவது பேட்டி கொடுத்து நீ உன் தகுதி இழந்துக்காத, உனக்கு மாலை போட்டாங்க.
ஆமா, இப்ப மாலை போட்டாங்க. மாலை எதுக்கு போடுவாங்க? நம்ம கடாயெல்லாம் வெட்டினா மாலை போடுவாங்கல்ல.
சதா சாக்கடையில கல்லு போட்டா நம்ம மேலதான் தெரியும். சாக்கடை சாக்கடையா ஓடட்டுங்க. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனை நமக்கு இருக்கு, அதை பத்தி பேசுவோம். உங்க தொகுதி பிரச்சனை பேசுங்க. காலையில இருந்து நான் இந்த தொகுதியை சுத்தி வந்துட்டு இருக்கிறேன், அதை பத்தி பேசுவோம்.
இப்போ அவங்கள பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டாரு. உன் தொகுதிக்கு என்ன வேணும், உன் மக்களுக்கு என்ன வேணும், மேட்டூருக்கு என்ன வேணும்னு கேளுன்னு கேட்கிறாரு. இப்போ குளத்தூருக்கு போனோம், நூறு கார்ல போனோம், அவ்வளவு வரவேற்பு. இவரை பார்த்த உடனே கோவிந்தபாடி, செட்டிப்பட்டி, குளத்தூர் அவ்வளவு மக்களும் இவரை பார்த்து, இவர் அழகை பார்த்து, அறிவை பார்த்து, ஆற்றல் பார்த்து கையெழுத்து கும்பிடுறாங்க. அவ்வளவு எழுச்சி குளத்தூர்ல. என்னமோ சொன்னாங்க, குளத்தூர் மக்கள் அண்ணன் அன்புமணி நோக்கி பயணிக்கிறார் என்று இன்னைக்கு உறுதி ஆயிடுச்சு. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேட்டூர்ல இந்த மாதிரி கூட்டம், எனக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது, இந்த கூட்டத்தை நான் பார்த்ததுல அண்ணனை காண வந்திருக்கின்ற கூட்டம். இந்த கூட்டம் வலிந்து நடக்கின்றது. ஆகவே இவர் இன்னைக்கு குளத்தூர்ல பார்த்தாரு, கோட்டையூர் டு ஒட்டனூர் பாலம் வேணும்னு சொல்லிட்டாரு. சரி, அண்ணன் பேசுவாரு. ஆகவே எடப்பாடிக்கு போன பெரிய கூட்டம். ஆகவே வந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்த பெரியோர்களே, நீங்கள் மீண்டும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நான் நான்கு ஆண்டு காலம் உண்மையாக உழைத்திருக்கின்றேன், நேர்மையாக உழைத்திருக்கின்றேன், லஞ்சம் வாங்காம உழைத்திருக்கின்றேன். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாம்பழ சின்னத்திற்கும் அண்ணன் அன்புமணிக்கும் ஆதரவு கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள் என்று உங்கள் அன்போடு பாதம் தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் GK. மணி மேட்டூரில் நின்றாலும் சரி, பெண்ணாகரத்தில் நின்றாலும் சரி, அந்த GK. மணியை ஓட ஓட விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றோம். லட்சக்கணக்கான இளைஞர்கள் எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் ப- பக்கத்தில் இருக்கிறார்கள். GK. மணி இருக்கட்டும், தமிழ் குமரனாக இருக்கட்டும், இருபதாயிரம் கோடி பணம் வைத்திருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் நீ தனியார் பள்ளியின் ஆசிரியர், இன்று எப்படி இருபதாயிரம் கோடி வந்தது என்பதை இந்த மக்கள் சிந்தித்து பா- பார்க்க வேண்டும். மேட்டூர் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு என்னுடைய அண்ணன் குடும்பம், குடும்பம், குடும்பம் என்பதை நீ மனதில் வைத்து எங்கள் அண்ணனை என்றும் நீ கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி.
நானு பேசலாம்னு நினைப்பேன், எங்க அண்ணனை பார்த்தா பேசுறதுக்கே வாய் வர மாட்டேங்குது, என்னன்னு எனக்கு தெரியல.
அவரை பார்த்தா மட்டும் பாய வரல, நடுக்கமும் வருது. நான் அவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன், நாமளும் நடிக்கலாமா, நாம உண்மையா இருந்தா யாருமே நம்ம கிட்ட வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, நீ என்னை விட நல்லா இருக்கா, நீ நடிடானாரு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்னா நீங்க நடிக்கணும்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொன்னேன். நடிக்கல. நான் யாரையும் சாராயத்துக்கு பெண்கள் நிறைய உட்காந்துருக்கிறீங்க, சாராய கடையே மூடுறங்கிறாரு, பிராந்தி கடையே மூடுங்கிறாரு, யாரும் பான்பரா குட்கா எதுவும் விற்க கூடாதுங்கிறாரு. ஆனா நீங்களும் என்ன நினைக்கிறீங்க, என் புருஷன் மாதிரி சாராயம் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டான் பாரு போன வாரம், எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம், நான் மகிழ்ந்து மகிழ்ந்து பாத்தீங்க. அப்படி சந்தோஷப்படுறீங்களா இல்ல ஆனா அன்புமணியுடைய ஆட்சி வேண்டுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். பெண்கள் பெருந்தோளா வந்திருக்கிறீங்க, நீங்க முடிவு செஞ்சு அண்ணன் கையில கொடுக்கணும். நான் ரெண்டாயிரத்தி பத்துல ஒருவரை ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வந்தாரு, தமிழ் குமரன் சொல்லி பேரு, ஒரு தேர்தலை சந்திச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவரை பார்த்தேன், ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சவரு. ஆனா அவருக்கு வந்த உடனே கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க. இதை தட்டி
அது நம்ம கட்சி கிடையாது.
அண்ணா சொல்லிட்டாரு, அது நம்ம கட்சி இல்ல, இதுதான் நம்ம அண்ணன் சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சி. அண்ணன் என்ன சொல்றாரோ ஐயாவுடைய ஐம்பது ஆண்டு கால கனவையும் லட்சியத்தையும் போராட்டத்தையும் வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே அண்ணன் அன்புமணி தலைவர் யாரும் இல்லை. அண்ணன் பின்னால் அணிவகுத்து நிற்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை மேட்டூர் பகுதி என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி அன்பான வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில துணைத் தலைவர் துரைராஜ் அவர்கள்.
தலைமுறை காப்போம் உரிமை காப்போம் என்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர், நமது எதிர்காலம் அருமை அண்ணன் அன்புமணி அவர்களே, எனக்கு பின்பு உரையாற்ற இருக்கின்ற மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை அருமை நண்பர் சதாசிவம் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணர் கார்த்தி எம்எல்ஏ உள்ளிட்ட இங்குள்ள பாட்டாளி சொந்தங்கள் அனைத்து நிலைகளுள்ள நிலைகளுக்கும் எனது முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு சில காரியங்கள் மட்டும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன் விடைபெறுகிறேன். அதாவது நம்ம அன்புமணி அண்ணன் வந்து முப்பத்தாறு வயசுல வந்து மத்திய அமைச்சரா பதவியேற்று உலக நாடுகளே திரும்பி பார்க்கிற அளவுக்கு மிக பல அரிய பல சாதனைகளை செய்தவர். மன்மோகன் சிங் ஆட்சியிலே மிகவும் மிகவும் திறமையாக செயலாற்றி உலகத்தில் உள்ள பல விருதுகளை பெற்றவர். அப்பேற்பட்டவர் இன்றைக்கு தமிழகத்திலே உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலே எந்த மாவட்டத்திலே என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை நடுவில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவார். ஒரு பத்து ஐஏஎஸ் ஆபீசருக்கு சமமான ஒரு மாபெரும் தலைவர், ஒப்பற்ற தலைவர் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறார். இனமான இளம் சிங்கம் நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு அவருக்கு கீழே நாமெல்லாம் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. இதை நான் மனதார மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் ராஜசேகர் அவர்கள் மரியாதைக்குரிய.
என் அன்பிற்குரிய பாசத்திற்குரிய இங்கே.